காற்றாலை திட்டம், கனியமல அகழ்வு திட்டம், மூன்றாவது திட்டமாகிய மேஸ் மினரலினுடைய கரையோரத்தில் இருந்து மணல் அகழ்வு செய்வதற்குரியதுக்கு தற்பொழுது அதற்குரிய வேலைகள் நில அளவீடு செய்வதற்கு அரச திணைக்களங்கள் அனுமதி வழங்குவதற்கு விண்ணப்பம் கோரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி இந்த விடயத்தில் உடனடியாக தலையிட்டு மன்னாரிலே என்ன நடக்கிறது என்பதனை அவர் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த திட்டத்தை அவர் கூறியது போல் நிறுத்துவதற்குரிய வழி ஏற்படுத்த வேண்டும். இந்த மூன்று திட்டங்களும் மன்னார் தீவு பகுதியிலே நடைமுறைப்படுத்தக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது.
முதலாவது இந்த காற்றாலை திட்டம் எல்லாருக்கும் தெரியும், இது ஒரு நல்ல திட்டம். ஆனால் எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால் அதை வேறு இடத்தில், மன்னார் மாவட்டத்திலாவது வேறு மாவட்டங்களிலும் மன்னார் தீவை விடுத்து இதற்கு அப்பால் இவற்றை செய்யுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து இந்த திட்டங்களை மீள்பரிசோதனை செய்ய வேண்டும். மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகின்ற இந்த திட்டங்களை நிறுத்த வேண்டும் என்று தயவாய் கேட்டுக்கொள்கிறோம்.